இந்த வீடியோல ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஒரு ரூபாய்க்கு ஷர்ட்டு டி ஷர்ட்.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரும். நாலா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தௌசண்ட் மட்டும் தான்.
ஓ, நாலு எடுத்தா தௌசண்ட்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ்.
ம்
பதினஞ்சு டி ஷர்ட் வெறும் தௌசண்ட் மட்டும் தான். எல்லா டி ஷர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ். சைசஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குண்ணா.
ம் Double X L okay okay Jersey double X L வரைக்கும் சைஸஸ் எல்லாம் இருக்கு.
ஜெர்சிலையும் இருக்கு.
பதினஞ்சு டி ஷர்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பிரிண்ட்.
எல்லாமே பிரிண்டட் பாருங்க.
ம் ம்
சைசஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L, triple X L, four X L வரைக்கும் கூட இருக்கு.
ஸோ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு ஆஃபரில் இருக்கு.
ஆஃபர்ல இருக்கு. நீங்க வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே, ஓ okay.
Half hand, full hand collections நிறைய இருக்கு. நீங்க வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்க.
ஸோ ஏழு ஷர்ட் வந்து ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
தௌசண்ட் மட்டும் தான்.
எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது பாருங்க பிரிண்ட்டு.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஆஃபரில் கொடுக்க முடியாது, பட் இங்கே வந்து ஆஃபரில் கிடைக்குது. எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
ஏன்னா எல்லாமே ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தான்.
ஓ, ஆறா?
ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும் தான். இன்னும் எந்த கடையிலயும் தரல, நம்ம கடையில மட்டும் தான் தரோம்.
ஓஹோ, ஓகே.
ஆறு டிஷர்ட் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்.
ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் ஆறு கொடுக்குறாங்க.
காலர்
நீங்கள் எங்கே போனாலும் மினிமம் குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும் காலரு. பட் இங்கே வந்து ஆறு ஆறு டிஷர்ட் வந்து நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
Shirt pant ஷூனா மூணுமே பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் மட்டும் தான்.
Okay, just thousand. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Arumbakkam dg vaishanava college பக்கத்தில் MM garments அப்படின்னு சொல்லிட்டு மென்ஸ்வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீடியோஸ் போட்டிருப்போம். லாஸ்ட் வீடியோ வந்து நல்ல ரெஸ்பான்ஸு, செம்ம ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து கஸ்டமர் சைட்லேருந்து நல்லா சப்போர்ட் கொடுத்ததுனால இந்த தடவையும் செம்ம ஆஃபர்ஸ் வந்து இந்த ஷாப்பில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி. dg vaishanava college எல்லாருக்குமே தெரியும் சென்னையில். அந்த காலேஜ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் dg vaishanava college வந்து கூட காண்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எப்பயுமே மந்த்லி மந்த்லி ஒரு செம்மையான ஆஃபர்ஸ் வந்து எம்எம் கார்மெண்ட்ஸில் கொடுப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செம்மையாக இருக்கும். ஏன்னா ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லோ குவாலிட்டி இல்லாமல் கொஞ்சம் நல்லா பிராண்டட் சர்ப்ளஸில் நம்மளுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பிராண்டட் சர்ப்ளஸில் கொடுக்கறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும், ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ எல்லாமே அந்த ஃபிட்டிங் வைஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரையல் ரூமும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நல்ல ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, காம்போ ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. Tshirts வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஏழு டிஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தாங்க. அதுவே செம்ம ரெஸ்பான்ஸ். அந்த ரெஸ்பான்ஸ்னால திருப்பி பதினஞ்சு டிஷர்ட் இந்த தடவை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர். பதினஞ்சு டிஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அஞ்சு டிஷர்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இருக்கு, நாலு டிஷர்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு. அதே மாதிரி உல்லன் Tshirts இப்போ வந்து விண்டர் டைம் உல்லன் டிஷர்ட் நிறைய பேர் பார்ப்பீங்க. அதெல்லாம் வெளியே தனியாக வாங்கினாவே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் இருக்கும். இங்க நாலு வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. இன்னொன்று ஒரு அல்டிமேட்டான ஆஃபர் என்னன்னா காலர் டிஷர்ட் ஆறு டிஷர்ட் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நீங்க வெளியே எங்க போனாலும் மினிமம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு காலர் டிஷர்ட். பட் இங்க பிராண்டட் சர்ப்ளஸ் வந்து ஆறு வந்து நீங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜீன்ஸ் வந்து நாலு தௌசண்ட். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. காம்போ ஆஃபர்ஸும் இருக்கு. எல்லாமே வீடியோல போய் ஒன் பை ஒன்னா தெளிவாக பார்த்துலாம். அதே மாதிரி இந்த வீடியோல ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஒரு ரூபாய்க்கு ஷர்ட்டு டிஷர்ட். அதுக்கு என்னன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா வந்து MM garments bro.
Okay
shop எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஜஸ்னா பக்கத்துலேயே இருக்குது ப்ரோ.
ஓகே, பக்கத்தில் ம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு.
நியர்லேயே இருக்குது, ஈஸியாக விசிபிள் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது நம்ம ஷாப்பு.
ஓகே, போன தடவை பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃபர்ஸ் கொடுத்தீங்க.
ஆ
ஸோ ரெஸ்பான்ஸ் எப்படி ப்ரோ வந்தது?
ரெஸ்பான்ஸ் சீரியஸாக சூப்பராக இருந்தது ப்ரோ.
ஓகே
உங்கள் இதில் சேனலில் கொடுத்தோன்னே நிறைய பேர் உங்கள் சேனல் சொல்லி வந்தாங்க.
ஓகே
யூடியூப்ல பார்த்து சொல்லிட்டு நிறைய பேர் வந்தாங்க. நிறைய ஆஃபர்ஸ் பண்ணோம்.
ம் ம்
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதோட நம்ம இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் பண்ணுறோம். பதினஞ்சு டிஷர்ட் வந்து தௌசண்ட் மட்டும் தான் தரப்போகிறோம்.
ம் ஓகே
இந்த Tshirts எல்லாமே பார்த்தீங்கன்னா branded surplus.
Okay, branded surplus.
T-shirt எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ்.
ம்
பதினஞ்சு டிஷர்ட் வெறும் தௌசண்ட் மட்டும் தான். நீங்கள் மேலே கீழே செலக்ட் பண்ணி எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டும் இருக்குண்ணா. ஃபுல் ஹேண்டும் இருக்குது, ஆஃப் ஹேண்டும் இருக்குது, கலெக்ஷனும் இருக்குது.
ம் ஃபுல் ஹேண்டு. ம் ஓகே. ம் ம் ஓகே, எல்லாமே மிக்சிங்கில்.
இது ரவுண்ட் நெக் இருக்குது, பிரிண்டட் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
ம்
எல்லா டிஷர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ்.
ம்
கலெக்ஷன் வந்து நிறைய இருக்குது. சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும்.
ஓகே.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குண்ணா.
ம் Double X L. Okay
sizes பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம்
போன வாட்டி வந்து சில பேர் நிறைய பேர் வாங்கினோடனே கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்னும் ஸ்டாக் கூட இருக்குது.
ம் ம் ஓகே
வேணும்னா வந்து ஷாப்பை வந்து விசிட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துவாங்க.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
இது எல்லாமே பதினஞ்சு டிஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன்.
எல்லா டிசைன்ஸ்லையும் Tshirts இருக்குது, ஜெர்சிலையும் இருக்குது.
ஓகே, ஜெர்சி. ஓகே, எல்லாமே மிக்சிங்கில் இருக்குங்க.
எல்லாமே மிக்சிங்கில்,
ஆமாம், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் எல்லாம் இருக்குது. பதினஞ்சு டிஷர்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரிண்ட்டு.
எல்லாமே பிரிண்டட் பாருங்க.
ஸோ எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்ஸு. அதனால் சைஸ் வந்து நல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சு டிஷர்ட் வந்து ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க.
தௌசண்ட்
லாஸ்ட் டைமே நல்லா ஆஃபர் கொடுத்தாங்க. பட் இந்த தடவை தரமாக, ஏன்னா தீபாவளி வரப்போகுது, அதனால் வந்து பயங்கரமாக ஆஃபர்ஸ் வந்து எம்எம் கார்மெண்ட்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸு. முடிஞ்ச அளவுக்கு தான் ப்ரோ வந்து காட்டுறாரு வீடியோவில். நீங்கள் நேரில் விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிள்.
ஆமாம், ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீங்கள் அதில் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அழகாக கொரியர் பண்ணி விட்ருவாங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, கொரியர் பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் நல்ல சப்போர்ட்டு. ஸோ நீங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கும் ஒரு ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தோணும். அதனால் இந்த தடவை வந்து பதினஞ்சு டிஷர்ட், லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஏழு டிஷர்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடவை வந்து பதினஞ்சு டிஷர்ட் வந்து ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன்.
பதினஞ்சு டிஷர்ட் தரும் தௌசண்ட் மட்டும்,
எல்லாமே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. பதினஞ்சு T-shirt just triple nine.
thousand மட்டும். இப்போ அடுத்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து Shirts பார்க்கலாம்.
ம் ம் ம்
Shirts பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் போட்டு எல்லாமே தரோம்.
செவன் Shirts வந்து just triple nine.
Just thousand மட்டும்தான்.
ஓகே.
கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
ம்
சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L, triple X L, four X L வரைக்கும் கூட இருக்குது, ஆஃபரில் இருக்குது.
ம் ஓ, ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு ஆஃபரில் இருக்குது.
நீங்கள் வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே.
Half hand, full hand collections நிறைய இருக்குது.
ஓ okay
நீங்கள் வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே. ஸோ ஏழு ஷர்ட் வந்து ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
தௌசண்ட் மட்டும்தான்.
எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது பாருங்கள் பிரிண்ட்டு.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஆஃபரில் கொடுக்க முடியாது. பட் இங்கே வந்து ஆஃபரில் கிடைக்குது. எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்ஸு.
ஏன்னா எல்லாமே Branded surplus.
So அதனால் கண்டிப்பாக வந்து இதை விசிட் பண்ணிவிட்டு இந்த ஆஃபர் எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க. சூப்பராக கொடுக்குறாங்க ஆஃபர்ஸ் எல்லாமே.
ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு.
போனாடி கொடுத்த இதுவே வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் போச்சுன்னா, ஸோ அதனால வந்துட்டு இப்போ ஆஃபர் வந்து இன்னும் நாங்கள் நிறைய தரோம்.
ஆமாம். கண்டிப்பாக.
இன்னும் நம்மளுக்கு நிறைய ரீச் ஆகி நிறைய இது ஆயிடுச்சுன்னா இன்னும் ஆஃபர்ஸ் மேலே மேலே தந்துட்டே இருப்போம்.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் வந்து ஷாப் வந்து விசிட் பண்ணிட்டே இருங்க.
ஆமாம். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் வேணும்னு கூட நீங்கள் ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில்.
ஆன்லைனில் இருக்கு.
ஸோ அழகாக உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. எங்கே இருந்தாலும் அழகாக நீங்கள் கொரியர் மூலமாக இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் கிராப் பண்ணிடலாம். ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு ஏழு ஷர்ட் வந்து just triple nine.
Thousand மட்டும்தான்.
ஸோ உங்களுக்கு ஆஃப் ஹேண்ட் இருக்குது, ஃபுல் ஹேண்ட் இருக்குது. ஸோ காலேஜ் போகிற மாதிரி, ஆஃபீஸ் போகிற மாதிரி, வெளியே ஒரு ஹாலிடே இது போகிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இங்கே கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
காலேஜ் யூஸ் எல்லா எல்லா யூஸ்க்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், இது பாருங்கள், டெனிம் கூட இருக்குது.
ஆஃபீஸு, காலேஜ், கேஷுவலு எல்லாமே இருக்கு.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் மட்டும் தான்.
ஆமாம், ஏழு ஷர்ட்டு.
ஏழு ஷர்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா branded surplus தான்.
ஓகே, ஸோ பிராண்டடு, அதனால் சைஸ் எல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே பிராண்டட்,
நீங்கள் வரி பண்ண தேவையில்ல, கரெக்டாக சொன்னீங்கன்னா.
ஸ்லீவ் ஃபிட் எல்லா ஃபிட்டும் இருக்கு.
ஆமாம், பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ பியூட்டியாக இருக்குது பாருங்கள் இதெல்லாம்.
நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக
நீங்கள் வந்து கிராப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால வந்து சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணுங்க.
சூப்பர் ஆஃபர் இதெல்லாமே. ஆமாம்
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இன்னும் ஸ்டாக் நிறைய இருக்கு. யாருக்குமே இல்லைன்னா சொல்ல மாட்டோம், எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஷாப்பை வந்து சீக்கிரமாக விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு எல்லாமே இருக்கு.
ஓகே, ஸோ சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணுங்கள். நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ அந்த சைஸில் கிடைக்கும். டிசைன்ஸும் நம்மளுக்கு நிறைய இருக்கும். நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண என்னன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் அப்படியே கம்மியாயிட்டே வரும். ஸோ சீக்கிரமாக வந்தீங்கன்னா அழகாக கிராப் பண்ணிட்டு போயிடலாம். வேறு லெவலான ஆஃபர். ஏழு ஷர்ட் வந்து ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான்.
கிளாத்தும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல கிளாத் தானே.
ஆமாம்
ஆஃபர்ஸ்ல தரோம்னு சொல்லிட்டு கிளாத்து எல்லாமே இதுவாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
பட் ஆனால் எதுவுமே இது இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
கண்டிப்பாக. ஓகே ஓகே
எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பிராண்ட் இருக்கும். நீங்கள் வந்து பிராண்ட் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு பிராண்டு. நீங்கள் பார்க்காத பிராண்டு கூட இதில் இருக்கும்.
ஓகே
நீங்கள் வந்து சீக்கிரமாக விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் ஆஃபர் தரணும்.
ம்
ஜீன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸஸ் வந்து twenty eight to forty forty two வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே.
பிக் சைஸஸ் எல்லாமே இருக்குது.
ம்
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரும்ண்ணா.
ம்
இந்த ஜீன் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
ஓகே.
இதே நீங்கள் நாலாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தௌசண்ட் மட்டும் தான்ண்ணா.
ஓ, நாலாயிரத்தா தௌசண்டா?
நாலாக எடுத்தா தௌசண்ட் மட்டும் தான். சிங்கிளாக எடுத்தா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான்.
ஓகே,
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது.
ஜீன்ஸ் நல்லா இருக்கே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
ஓகே ஓகே.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
ஏன்னா நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி கொடுக்க முடியாது.
ஆ
குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்குது. இப்போ சிங்கிளாக எடுத்தால் முந்நூறுபா, நாலாக எடுத்தால் ஆயிரரூபா.
சீக்கிரமாக வந்து சிங்கிளாக எடுத்தா முந்நூறுபா, நாலாக எடுத்தா ஆயிரம் ரூபாய். சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது.
கண்டிப்பாக. ஓகே, ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்கா சைஸு?
ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்குது. நீங்கள் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே, கண்டிப்பாக. பிக் சைஸ் கூட இருக்குங்க.
பிக் சைஸ் கூட இருக்குது. எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
எல்லாமே Branded surplus. So branded சர்ப்ளஸ்னால size கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹெவியாக இருக்குது. நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சிங்கிளாக எடுத்தால் முந்நூறுபா, நாலாக எடுத்தால் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. நீங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டே இருக்கும்.
வீடியோவில் உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா தெரியாது, நேரில் வந்து விசிட் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் கூட இருக்கும்.
கண்டிப்பாக. பாருங்கள், ஷேட் Okay okay. So எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே அந்த ஆஃபர் ஜீன்ஸு கலர்ஸும் இருக்குது. நீங்கள் கொரியர் மூலமாக கூட பை பண்ணிக்கலாம், இல்லை டைரெக்டாக விசிட் பண்ணி குவாலிட்டியை செக் பண்ணிட்டு கூட இங்கே எடுத்துக்கலாம். நல்ல ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க.
லிமிடெட், சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், சீக்கிரமாக வந்தீங்கன்னா இங்கே கிராப் பண்ணிடலாம்.
லிமிட்டடாக மட்டும்தான் இருக்குது. இப்போ டிஷர்ட்டில் அடுத்த ஆஃபர் பார்க்கலாம். அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு டிஷர்ட் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தானா.
ம் ஓகே.
அஞ்சு டிஷர்ட் வெறும் ஃபோர் ஹண்ட்ரடு.
ம் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஃபோர் டிஷர்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
ஓகே, ரெண்டு கேட்டகரியா?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுத்துல வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே okay
குவாலிட்டி வைஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஃபோர் T shirt வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அதில் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே four hundred.
ஃபைவ் டிஷர்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அதில் Difference இருக்கும்.
Okay okay
நீங்கள் வந்து ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
okay okay, நல்லா இருக்கு.
கலெக்ஷன்ஸ் ஒன்றும் நிறைய இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஓகே.
அடுத்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா காலர் டிஷர்ட்டில் பார்க்கலாம்ண்ணா.
ம் ம் காலர்.
காலர் டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா வந்து ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தானா.
ம் ஓ, ஆறா?
ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும் தான். இன்னும் எந்த கடையிலையும் தரல, நம்ம கடையில் மட்டும் தான் தரோம்.
ஓஹோ, ஓகே.
ஆறு டிஷர்ட் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்.
ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ் ஆறு கொடுக்குறாங்க.
காலர்
நீங்கள் எங்கே போனாலும் மினிமம் குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும் காலரு. பட் இங்கே வந்து ஆறு ஆறு டிஷர்ட் வந்து நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
எல்லாமே பாருங்க, பிராண்டட் சர்ப்ளஸ்ஸு, சைஸ்ல இருந்து ஃபேப்ரிக்ல இருந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. இந்த ரேட்டு சத்தியமாக கிடைக்காது, எம்எம் கார்மெண்ட்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் கிளம்பி சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்க உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, என்ன டிசைனில் வேணுமோ, என்ன சைஸில் வேணுமோ, ஆமாம், ஸோ பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா பிக் சைஸஸ் கூட இருக்குண்ணா. ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க.
ஸோ உங்களுக்கு நினச்சது கிடைக்கும் சீக்கிரமாக வந்தீங்கன்னா. எல்லாமே ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆறு டி ஆறு டிஷர்ட் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான்.
டிஷர்ட்டில் நிறைய இருக்குது ஆஃபர்ஸ். ஓகே.
சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸ்டாக்ஸ் இவ்வளோ தான் இருக்கு.
ம்
நீங்கள் வந்து சீக்கிரமாக விசிட் பண்ணீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா ஆஃபரில் கொடுக்குறது வந்து நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்காது, லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக வந்தீங்கன்னா ஆஃபர்லாம் கிராப் பண்ணிட்டு போயிடலாம். பிக் சைஸ் வரைக்கும் இருக்குது, ஆன்லைன் ஆர்டர்ஸ் கூட இருக்குது.
நிறைய பேர் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதனாலே நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கு, சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அடுத்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஷர்ட்ஸில் பார்க்கலாம்ண்ணா. ஷர்ட் ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜிப் வச்சது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா.
ம் ஓகே.
பிரிண்டடு, ஜிப் வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஷர்ட் வெறும் தௌசண்ட் மட்டும் தான் வருது.
ம் ம் ஓ, நாலு தௌசண்ட் தான்.
ஃபோர் டிஷர்ட் வெறும் தௌசண்ட் மட்டும் தான் வருது.
ஓகே,
கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
சூப்பராக இருக்குது.
சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே.
டிசைன்லாம் பாருங்க.
ஆமாம்.
ஜிப் வச்சது
ஸோ இனிமேல் வின்டர் சீசன் தான், மழை காலம், எல்லாருமே இந்த மாதிரி Tshirts தான் கேட்பீங்க. அதுவும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. நாலு வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
வெறும் தௌசண்ட் மட்டும்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேட்டர்ன்ஸில். ஸோ இதெல்லாம் அள்ளிட்டு போயிடலாம் வந்து. சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த டிசைன்லாம்.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X L triple X L வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே, ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்குது.
சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
உங்களால் வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. கொரியர் எல்லாமே எந்த இஷ்யூவும் இல்லை, ரொம்ப ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் கொடுக்க சப்போர்ட் பொறுத்து தான் இன்னும் ஆஃபர்ஸ் வந்துட்டே இருக்கும். தீபாவளி வரப்போகுது, அதனால் ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்குது. லாஸ்ட் டைம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் இந்த தடவை வந்து சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க எம்எம் கார்மெண்ட்ஸு.
நாலு உல்லன் Tshirts வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டுமே.
இப்போ அடுத்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஷர்ட்டில் பார்க்கலாம்.
ம் ம்
ஷர்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரடா?
இந்த ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
ம் ஓகே.
இது எது எடுத்தாலும் ஒரு ஒரு டிஷர்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவோம்.
ஷர்ட்டு எது எடுத்தாலும் ஓகே
எது எடுத்தாலும் ஒரு டிஷர்ட் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே.
நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பார்ட்டி வேர் எல்லாமே ஐநூறுரூபா.
இதெல்லாமே ஐநூறுரூபா தான்.
இந்த Tshirts எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா மட்டும்தான்.
ஓகே
பார்ட்டி வேறு, பிரிண்டடு, கேஷுவலு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது.
ஓகே ஓகே
இது எது எடுத்தாலும் ஒரு டிஷர்ட் ஃப்ரீ.
ஓகே.
இந்த ஷர்ட்டில் எது எடுத்தாலும் ஒரு டிஷர்ட் ஃப்ரீ.
இது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஆர்டிகல்ஸ். இந்த ஷர்ட் எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ளாட்டாக கொடுக்குறாங்க. சைஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் சைஸஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு விசிட் பண்ணுங்கள். எல்லாமே இப்போ என்ன ட்ரெண்டோ அந்த ட்ரெண்ட் எல்லாமே இங்கே நீங்கள் பார்க்கலாம்.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
ஆமாம், ஸோ ஐநூறுரூபாவே நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் இது. ஏன்னா இது சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி போகுது. ஃபைவ் ஹண்ட்ரட் பெஸ்ட் ப்ரைஸ். அது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு டிஷர்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஷர்ட்டு ஒன்று நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்றாங்க. நல்ல ஆஃபர் இது, கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. கடை ஃபுல்லாகவே ஆஃபர் தான். இந்த தடவை வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க.
இப்போ காம்போ ஆஃபர்ஸில் பார்க்கலாம். நான் காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டு, ஒரு ஷார்ட்ஸு, ஒரு ட்ராக்கு, இது மூணுமே பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
ம் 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 ட்ராக்கு ஓ அறநூறுபா தான்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். இது மூணுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபர்ஸ் ஒன்றும் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி வரும்.
ம்
இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
ம் ம் ஓகே ஓகே
டிஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியோ த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வரும்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் சிக்ஸ் Hundred மட்டும்தான்.
six hundred. ஓகே okay.
இது எல்லாமே மூணுமே சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு சாம்பிள் தாங்க காட்டுறாங்க. டிஷர்ட் வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான். நீங்கள் கடை விசிட் பண்ணுங்கள். ஒரு டிஷர்ட்டு, ஒரு ஷார்ட்ஸு அண்டு ட்ராக் பேண்ட்டு மூணுமே சேர்த்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறாங்க. இது ஆஃபரில் கொடுக்குற ஷார்ட்ஸ் கிடையாது, கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்.
ஷார்ட்ஸில்
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எல்லாமே.
கிளாத் பாருங்க.
ம் இது ப்ரீமியமாக விற்கக்கூடிய ஷார்ட்ஸ் இது.
கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆஃபரில் கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. லோ மார்ஜினில் கொடுக்குறாங்க.
இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்போம்.
ஆமாம் ஆமாம்,
தீபாவளி வேறு வருது, நிறைய ஆஃபர்ஸ் தருவோம். நீங்கள் வந்து சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க.
ஓகே. இதே மாதிரி இங்கே பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். ட்ராக்ல எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு ட்ராக் பேண்ட்டு, ஒரு ஷார்ட்ஸு, ஒரு T shirt just six hundred rupees மட்டுமே. சூப்பரான காம்போ ஆஃபர் இது.
பிக் சைஸஸ் கூட இருக்குது, நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ அடுத்த காம்போ ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா Shirt, Pant, Shoe.
ம்
இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் மட்டும் தான் தரும். போன வாட்டி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தோம்.
தௌசண்ட் தான்.
போன வாட்டி நிறைய ரீச் இருந்ததுனால இந்த வாட்டி வெறும் தௌசண்ட் மட்டும் தான் தரும்.
ம் ம் தௌசண்ட் தான் கொடுக்குறீங்க.
நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் பெஸ்ட்டான ஆஃபர்ஸும் ஒன்று தருவோம்.
ஓகே. ம் ஓகே, ஜஸ்ட்டு தௌசண்ட்.
Shirt, Pant, Shoe மூணுமே பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் மட்டும் தான்.
ஓகே.
ஷூ பார்த்தீங்கன்னா கேஷுவலாக இருக்குது.
ம் ஸோ எல்லாமே சில சாம்பிள் தான் காட்டுறாங்க. ஷூ இன்னும் வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸு.
சைஸ் என்ன ப்ரோ இருக்குது ஷூவில்?
ஷூவில் பார்த்தீங்கன்னா நைன் டென் லெவன் வரைக்கும் இருக்குண்ணா சைஸ்.
ஓகே, மூணு சைஸ் இருக்குது. ஓகே
பேண்டில் பார்த்தீங்கன்னா பிக் சைஸஸ் எல்லாமே இருக்குது. ஜீன் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே
ஜீனில் ஒன்று, ஷர்ட் ஒன்று, ஷூ ஒன்று, மூணுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மட்டும் தானே.
shoe okay சூப்பர் காம்போ ஆஃபருங்க இது. இது அடுத்த combo offer. So shirt, jeans pant and shoe. Shoe பார்த்தீங்கன்னா ஒன்பது, பத்து, பதினொன்று மூணு சைஸஸ் இருக்குது. ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
பேண்ட் பார்த்தீங்கன்னா பிக் சைஸஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஜீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே ஹெவி.
எல்லாமே ப்ரீமியமான சர்ப்ளஸ்,
ஆமாம், பிராண்டட் சர்ப்ளஸ், எல்லாமே ஹெவி குவாலிட்டி. ஒரு shirt, pant, jeans pant and shoe just thousand rupees. Sample மட்டும் தான் காட்டுறாங்க. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்.
லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணுங்க.
ஆமாம், ஏன்னா ஆஃபர் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்காது, லிமிட்டடாக தான் அங்கே கொடுப்பாங்க. சீக்கிரமாக யார் வராங்களோ அவங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஷர்ட்லேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. So shirt, jeans, shoe just thousand rupees மட்டுமே. சீக்கிரமாக கிராப் பண்ணி. ஓகே ப்ரோ, ஆஃபர்ஸ் எல்லாம் காட்டியிருக்கீங்க. காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு செவன்ட்டி எயிட் ருபீஸ்க்கு ஏதோ டிஷர்ட் கொடுத்தீங்க. இந்த தடவை அந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
ஆ போன வாட்டி செவன்ட்டி எயிட் டிஷர்ட் கொடுத்தோம், அது நிறைய ரீச் ஆச்சு.
ஆ ஓகே
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அதோட பெஸ்ட்டான ப்ரைஸில் தரோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒரு ரூபா மட்டும் கொடுத்து Shirts எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
ஷர்ட் ஆர் டிஷர்ட் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஒரு ரூபாய் மட்டும்தான்.
வெறும் ஒரு ரூபா மட்டும்தான். ஒரு ரூபா கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஷர்ட் எது வேணாலும்
ஓகே, இங்கே வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே பர்ச்சேஸ் பண்ணணும். எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு ரூபா கட்டி ஒரு ரூபா கொடுத்து ஒரு டிஷர்ட்.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் கொடுத்தா ஷர்ட் இல்லைன்னா டி ஷர்ட்டு கஸ்டமர் எடுத்துக்கலாம். செம்ம ஆஃபர்.
இப்போ பார்த்தீங்கன்னா மென்ஸ்வேர் எல்லாமே பார்த்தோம்னா மென்ஸ்வேர்ல எல்லாமே பார்த்தோம், பேண்ட் ஷர்ட் எல்லாமே ஆஃபர்ஸ் பார்த்தோம்.
ம்
ஆனால் இப்போ நம்ம கடையில் வந்து நம்ம டேட்டூ ஸ்டுடியோ இருக்கணும்.
ஓ
டேட்டூ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே ஆ ஆ
பெஸ்ட்டான ஆஃபர்ஸ்ல தராரு. ஸோ டீட்டெயில்ஸ் வேணா அவர்கிட்ட கேட்டுருங்க.
Hi bro, பார்த்தீங்கன்னா ஜாய் பை டட்டூஸ் ஃப்ரீலான்சிங் நான் பண்ணியிருந்தேன் bro.
hi bro. Okay
Already four years ex experience இருக்கு என்கிட்ட.
ஓகே
ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா அண்ணா கூட சேர்ந்து இங்கே டேட்டூஸ் ரன் பண்ணுறேன்.
ம் ம்
ஸோ இப்போ ஓப்பனிங் ஆஃபர்ன்றதால எல்லா டேட்டூஸுமே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரோட பண்ண பண்ண போகிறோம்.
okay okay
plus வெளியோட இங்கே ஆல்ரெடி லோ ப்ரைஸ் தான், ஓகேங்களா?
ஓகே
ஸோ உங்களுக்கு என்னோட டேட்டூஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு காமிப்பேன், நீங்கள் பாருங்கள்.
okay ஓகே
ஸோ டீட்டெயில்ஸ் செக் பண்ணுங்கள். என்னோட டேட்டூஸ் எப்படி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் பண்ண.
ஆமாம், எல்லா டேட்டூஸுமே ஃபிஃப்டி பர்சன்ட். நேம் டேட்டூஸ்லேருந்து portrait tattoos வரைக்கும் எல்லாமே.
Okay
ஸோ உங்களுக்கு colour டேட்டூஸும் இருக்கும், உங்களுக்கு பெஸ்ட் ஃபினிஷாக இருக்கும், ஸ்டுடியோ நீட்டாக இருக்கும், எல்லாமே ஏ டு செட் உங்கள் கண்ணு முன்னாடி தான் நாங்கள் இது பண்ணுவோம்.
okay ஓகே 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 ஸோ இப்போ கஸ்டமர் டேட்டு போடணுன்னா அவங்க ஏதாவது அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா?
ஆமாம் ப்ரோ, கம்பல்சரி அப்பாயின்மெண்ட் வாங்க.
ஓகே ம்
ஏன்னா நம்ம இப்போ ஆஃபர்னு போடும் லைக் அப்பாயின்மெண்ட் பேசிஸில் இருக்கும்போது எங்களுக்கு க்ளீனாக இருக்கும். ஸோ ஒர்க்கும் டிஸ்டர்ப் ஆகாது, டேட்டூஸ் நம்ம இது பண்ணுவோம்.
ஓகே ஓகே டேட்டு வந்து மென்ஸுக்கு மட்டும் பண்ணுறீங்களா லேடிஸ்?
இல்லை இல்லை Females and mens.
Okay, லேடிஸ்னால் எந்த அளவுக்கு சேஃபாக அவங்க வரலாம்?
இப்போ லேடிஸ் பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ அவங்க வருவாங்க, சேஃபாக தான் இருக்கும், ஓகேங்களா?
ம் ம்
ஸோ எந்த பயமும் வேணாம். நம்ம அந்த டைமில் லேடி கிளைண்ட்டுக்கு டேட்டூ பண்ணும்போது ஸோ அவங்க அவங்க மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
ஸோ ஸ்டுடியோவில் வேறு யாரும் வர வரதோ வேறு எதுவும் இருக்காது.
ஓகே ஆ
இல்லை அவங்க அப்பயும் டவுட்டாக இருக்குது, உள்ள வரது பயமாக இருந்தால் நாங்கள் ஷூராக ஹோம் அப்பாயின்மெண்ட்ஸும் நாங்கள் எடுக்கிறோம்.
ஓகே, நீங்கள் வீட்டுக்கு போய் கூட பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், பட் ஹோம் அப்பாயின்மெண்ட்ஸ்னும் போது அவங்க முன்னாடியே எங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டைமிங்ஸ் மேனேஜ் பண்ணி இருக்கணும்.
ஓகே, ஸோ இப்போ என்னென்ன ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு ப்ரோ டேட்டூஸ்? இப்போ வந்து மோஸ்ட்டாக இந்த டேட்டூ தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த டேட்டூ போடுறாங்க?
டேட்டூஸ் எப்பவுமே ட்ரெண்டிங்லேயே இருக்கும் ப்ரோ. ஒரு ஒரு டைம் ஒரு மாதிரினே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல்னா நம்ம கேட்குற கஸ்டமைஸ் டிசைன்ஸை நம்ம பண்ணுவோம்.
ஓகே ம் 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 ம்
லைக் ஸ்டோரி டெல்லிங் மாதிரி ஏதோ டேட்டூ வந்துட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு இல்லாமல் அந்த டேட்டூ அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஓகே
ஸோ அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும் நம்ம கையில்.
ஓகே ஓகே அப்போ டேட்டூனா எந்த மாதிரி டேட்டூ இருந்தாலும் நீங்கள் பண்ணுவீங்க.
எல்லா எல்லா மாதிரி டேட்டூஸும் பண்ணுவோம் பிரதர்.
ஆனால் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லா எல்லா டேட்டூஸும்.
Super super, thank you bro. So நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேற லெவலில் இருந்திருக்கும். ஆஃபர்ஸ்லாம் அல்டிமேட் ஆஃபர்ஸ்.
ஸோ வர வர ஆஃபர்ஸ் வந்து வேற லெவலில் கொடுக்குறாங்க எம்எம் கார்மெண்ட்ஸில். இந்த தடவை வந்து பயங்கரமான ஆஃபர். வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பதினஞ்சு டிஷர்ட் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஆறு காலர் டிஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அப்புறமா அந்த உள்ளன் டிஷர்ட் நாலு வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரு shoe just thousand rupees. So shirt வந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைஸஸ் இருக்குது. ஜீன்ஸ் கூட உங்களுக்கு பிக் சைஸ் வரைக்கும் இருக்குது. ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஷூ நைன் டென் லெவன் மூணு சைஸில் இருக்குது. Just thousand rupees. Shirt, jeans, shoe thousand rupees. Super offer இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு T shirt, shorts, track just six hundred ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபர்லாம் சூப்பராக இருக்குது. கரெக்டாக செட் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் மார்ஜின் இருக்கா இல்லையா எனக்கு தெரியல, பட் லோ மார்ஜின் கண்டிப்பாக இருக்கும். சூப்பரான ஆஃபர். இந்த ஆஃபர் வந்து வெளியே எங்கேயுமே உங்களால் பார்க்க முடியாது. எம்எம் கார்மெண்ட்ஸில் அந்த அளவுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான். லாஸ்ட் வீடியோ செம்ம ரெஸ்பான்ஸ், அதனால தான் அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அதனால இந்த வீடியோவும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க தீபாவளிக்கு வந்து செம்ம ஆஃபர் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு ரூபாய்க்கு ஷர்ட்டு, டி ஷர்ட்டு அது வந்து இங்கே இங்கே வந்து எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே நீங்கள் பில்லிங் பண்ணீங்கன்னா ஒரு ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா ஷர்ட்டு இல்லைன்னா டி ஷர்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே டேட்டுவும் பண்ணிட்டு இருக்காங்க. டேட்டு வந்து நீங்கள் வெளியே போய் போடுறீங்க அப்படின்னா இங்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே போர்ட்ரேட்லேருந்து எல்லாமே எல்லாமே கஸ்டமைசேஷன் நிறைய பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால டேட்டு நீங்கள் போடணும், ஒரு கம்மியான ரேட்டில் நல்லா ஹை குவாலிட்டி டேட்டு வந்து நீங்கள் போடணும் அப்படின்னா எம்எம் கார்மெண்ட்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே பண்ணுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து கூட பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஷாப்பு விசிட் பண்ணணும்னா வந்து விசிட் பண்ணுங்க. வர முடியல அப்படின்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அனுப்புவாங்க. நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அழகாக டெலிவரி பண்ணிடுவாங்க. டெலிவரி வந்து நம்பி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் கொடுக்கலாம். ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்குது. அதனால சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிட்டு ஆஃபர்ஸ் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, அந்த கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குது எல்லாமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். பாய்.